வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
வலி என்பது வேதனையா சோதனையா? அதாவது வேதனை என்று எடுத்துக்கொண்டால் நாம் தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருப்போம்? அந்த வலியின் அனுபவத்திலேயே இருந்து கொண்டே இருப்போம். இது சோதனை என்று நாம் உணர்ந்து கொள்ளும்போது நாம் அடுத்து இந்த வலி என்ற ஒரு விளைவு வரு வராமல் எப்படி காப்பது என்ற விழிப்புணர்வு நமக்கு வரும். அது மட்டுமல்ல, இவ்வாறு வர இருக்கக்கூடிய வலிகள் வராமல் எப்படி தவிர்ப்பது என்பதற்குரிய முயற்சியும் நாம் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப இப்போ வலி என்பது, இப்போ maharishi அவர்கள் இந்த வலி என்ற வார்த்தையை வலி, நோய், மரணம் என்று குறிப்பிடுகிறார். அதுல அந்த வலி என்பதற்கு அவர் சொல்லக்கூடியது என்ன விளக்கம் என்றால், short circuit of biomagnetism is pain. உயிர் சுழற்சியில் அங்கு ஒரு மின் குறுக்கு என்பது வலி என்று சொல்லுகிறோம். இப்போ இது ஏன் அந்த மின் குறுக்கு என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அங்கு அந்த உயிராற்றல் ஓடிக்கொண்டிருக்கிறதே, அதற்கு ஒரு தடை என்று ஒன்று வருகிறது. அந்த தடை என்று வரும்பொழுது அங்கு உயிராற்றலில் தேக்கம் என்று ஒன்று வருகிறது. தேக்கம் என்று வரும்போது அந்த தேங்கிய அந்த ஆற்றல் அந்த தடையை தகர்த்து நம்மை சுத்தம் செய்வதற்கான முயற்சியே வலி என்று நாம் சொல்லுகிறோம். இப்போ இந்த இடத்தில் கூட உயிராற்றல் சுழற்சி அதுல தடை அப்படிங்கிறத maharishi அவர்கள் மின் குறுக்குன்னு சொல்றாரே என்று ஒரு கேள்வி கூட எழுகிறது. மின் குறுக்கு. இப்போ உயிர் என்ற அந்த சுழற்சிக்கு மின் குறுக்கு, ஜீவகாந்தத்தில் ஏற்படும் தடை. அப்ப இது மின் குறுக்குங்கிற வார்த்தை ஏன் வருகிறது என்று பார்த்தால், அந்த உயிராற்றலாகிய காந்தம் என்பது அந்த இடத்தில் தடை வரும்போது தேக்கம் அடைகிறது. தேக்கம் அடையும் போது அங்கு திணிவு கூடுகிறது, அடர்த்தி கூடுகிறது. காந்தம் திணிவு பெறும்போது அது என்னவாக மாறும்? ஒன்று மின்காந்தமாக மாறும். அதைவிட அடர்த்தி கூடும்போது ரசாயன காந்தமாக மாறும். நமது உடலிலே, இந்த பிரபஞ்சத்திலே அடிப்படையான காந்தம் என்பது முதல் பூதம். காற்று நெருப்பு என்ற அடிப்படையில் அது மின்காந்தம். நீர் நிலம் என்பதில் அது ரசாயன காந்தம். சரி, அப்ப அந்த இடத்துல மின்காந்தம் ஏன், அப்ப மின்குறுக்குன்னு ஏன் பேர் வந்ததுன்னா அந்த இடத்துல தேக்கம் என்று ஒன்று வருகிறது. சரி, அப்ப இந்த தேக்கம்ங்கிறதுல வந்து அது வலி என்ற உணர்வை கொடுத்து அந்த தடையை நீக்குவதற்கான முயற்சி, இதுதான் வலி என்று சொல்லுகிறோம். அப்ப அந்த வலி என்பது சோதனையா வேதனையா? நாம் நமக்கு வலி வலி அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வருகிறதா, அல்லது நாம் இந்த கழிவை நாம் ஏற்படுத்தி வைத்தோமே அதை தகர்த்து எறிவதற்காக வருகிறதா என்று சொன்னால் அதை தகர்த்து தூய்மை செய்யத்தான் வருகிறது. அப்ப சோதனை தான். இப்போ அதே போல இந்த இதே வழி இதை ஒரு குறுகிய அளவில் பார்த்து விட்டோம். இது வாழ்க்கையில் வரும் பொழுது அது பெரிய துன்பமாக நாம் உணர்கிறோம். maharishi சொல்வாரே, அதாவது உடலிலே நோய் உள்ளத்திலே களங்கம் என்று சொல்வாரே. அங்கு நாம் இறை உணர்வு பெறுவதற்கு ஒரு தடை வருகிறது. அந்த தடையை தகர்த்து எறிவதற்கான முயற்சி என்பது அதுதான் உள்ளத்தில் களங்கம். எது தடை?
கர்ம வினை தான் தடை. கர்ம வினை தான் தடையாக இருக்கிறது. அதை தகர்த்து எறிந்து இறை உணர்வு பெறுவதற்கான ஒரு முயற்சி தான் இங்கு வாழ்க்கையில் வேதனையாக வருகிறது. அப்ப அங்கேயும் என்னாச்சு அப்படின்னா, அங்கேயும் ஒரு தேக்கம் தானே, அங்கும் ஒரு தேக்கம் தான். இந்த கர்ம வினை என்பது ஒரு தேக்கம் தான். இந்த கர்ம வினை என்பது அந்த வினையின் தேக்கம் என்று சொல்ல முடியாது. வினையின் தேக்கம்ங்கிறது ஒரு தேக்கம். இந்த கர்ம வினை என்பதே ஒரு தேக்கம்தான். கர்ம வினை என்பதே தேக்கம்தான். எப்பொழுது கர்ம வினை என்பது உருவாகிறது? நாம் தேவைக்கு மேல் பொருளை எடுக்கும் பொழுது, அந்த பொருளை வீட்டிலே அல்லது நமதாக்கி வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அது கர்ம வினை. அதை அனுபவத்தில் அதிகமாக அனுபவித்தோம் என்று சொன்னால் அது நோய். அங்க உடலிலே நோயாக மாறுகிறது, இல்லாட்டி இங்க கர்ம வினை பதிவாக மாறுகிறது. அப்ப அங்கேயும் தேக்கம்தான். அப்ப அந்த தேக்கம் அதை தகர்த்து அந்த தடையை நீக்குவதற்கான முயற்சி தான் அங்கு வாழ்க்கை சிக்கலாக வருகிறது. ஆக முழுக்க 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 இது எல்லாமே சோதனை தான். இப்போ கூட நம்ம சோதனைங்கிற வார்த்தையை பல இடத்துல பார்க்குறோம். எங்கே பார்க்குறோம்? உடம்புல நோயினா அங்கே ஒரு சோதனை அப்படின்னு பார்க்குறோமே. சோதனை அப்படின்னா எங்கு தடை இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கான சோதனை தான் இப்போ இரத்த பரிசோதனை. இது மாதிரி பல சோதனைகளை நாம் செய்கிறோம். சரி, வாழ்க்கையில் சோதனை என்று வருகிறதே, இப்போ அரசாங்கம் சோதனைக்காக வருகிறார்களே. இப்பொழுதெல்லாம் சோதனை நிறைய இடங்கள்ல தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது. எங்கெல்லாம் சோதனை நடக்கிறது என்று பாருங்கள். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படின்னு எல்லாம் சோதனை எங்க வர்றாங்க? எங்கு தேக்கம் இருக்கிறதோ அங்கதானே வருகிறார்கள். வேற எந்த இடத்துல போய் சோதனைக்கு வர்றாங்க? இப்பொழுதெல்லாம் ஆசிரமங்களிலும் சோதனைக்கு வரக்கூடிய அளவுக்காக சமுதாயம் மாறிவிட்டது. சோதனைக்கு அங்கேயும் வரக்கூடிய நிலைமைக்கு வந்து விட்டார்கள். எல்லா இடத்திலும் தேக்கம் தேக்கம். அப்ப இந்த தேக்கம் இருக்கிற இடத்துல சோதனைக்கு வர எதுக்கு எதுக்காக சோதனைக்கு வர்றாங்க? இப்படி இவர்களெல்லாம் வந்து எங்களை சோதனை செய்ய சோதனைக்கு இது பண்ற இதெல்லாம் ஒரு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, எதற்காக சோதனை வருகிறார்கள்? தேக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த தேக்கம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வேதனையாக வரும், துன்பமாக வரும். அந்த தேக்கத்தை கொஞ்சம் நீக்கிவிட்டால் உங்களது துன்பம் வராமல் நீங்கள் உங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அதற்காகத்தான் வருகிறார்கள். அந்த கர்ம வினையின் அதாவது விளைவு வராமல் காப்பாற்றுவதற்காகத்தான் சோதனைக்கு வருகிறார்கள். இதை இதையே ஒரு வேதனையாக எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டதே. ஆக எங்களுக்கு சோதனைக்கு வந்து விட்டார்கள் என்பது வேதனையாக மாற்றிக்கொள்கிறார்கள். இப்ப என்ன ஆகிப்போச்சு பாருங்க. சோதனைகளை எல்லாம் சோதனைகள் எல்லாம் நல்லது, சோதனைகளை எல்லாம் வேதனையாக மாற்றிக்கொள்வது யாரு? மனிதன். ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்றான். ஏன் ஐயோ வலிக்குதே அப்படின்னா வலிச்சாதானே அந்த தடை நீங்கும், வலி வந்தால் தானே தடை நீங்கும். அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும்? அந்த வலி வருவதற்கான தடையை ஏற்படுத்தாமல் இருந்திருக்க வேண்டும். அப்ப அந்த அறிவை இனிமேலாவது உணர்ந்து கொள் என்பதற்கு நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனை தானே இது. அப்ப இந்த இடத்தில் இந்த சோதனைகளை எல்லாம் வேதனை என்று மனிதன் எடுத்துக்கொள்கிறான். ஒருத்தர் ஒரு தவறு செய்கிறார், தவறை நோக்கி போகிறார். இப்படி போனால் நீங்கள் ஒரு பெரிய விளைவை அனுபவிப்பீர்கள் என்று ஒருவருக்கு சொல்லுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதையே அவர் என்ன சொல்லுகிறார்? அவர் என்னை இவர் குறை சொல்லுகிறார், குறை சொல்லுகிறார் என்று வேதனை என்று சொல்கிறார். இது சோதனையா வேதனையா? இப்போ என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், உண்மையான வேதனை என்று வேதனை என்று ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் வேதனை என்று ஒன்றுமே கிடையாது. ஏன் சொல்லுகிறோம் என்றால், இயற்கையாகிய இறைநிலை மனிதன் வேதனை அடைய வேண்டும் என்று விரும்புவதே இல்லை. மனிதன் ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக வாழ வேண்டும் என்பதைத்தான் விரும்புகிறது. மனிதன் வேதனை அடைய வேண்டும், துன்பம் அடைய வேண்டும் என்று விரும்புவதே இல்லை. அதனால்தான் நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இயற்கையில் துன்பம் என்று ஒன்று இல்லை, துன்பம் என்று ஒன்று இல்லவே இல்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க? உலகம் முழுவதும் அவ்வளவு துன்பம் இருக்குது, அத்துணையும் ஆறறிவு படைத்த மனிதர்களால் உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டது கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கான். எல்லாமே உருவாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது இல்லை. வேதாத்திரியத்தில் இந்த இடம் அதிகமாக எங்குமே வந்து சமுதாயத்துக்கு சொல்லப்படவில்லை. இயற்கையான உணர்வுகள் என்ன, செயற்கையான உணர்வுகள் என்ன, இந்த வேதாத்திரியம் ஆழமாக, vethathiri maharishi யினுடைய தத்துவத்தை ஆழமாக சமுதாயத்துக்கு கொண்டு செல்லவில்லை. அப்ப இந்த இடத்தில் நாம் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது இன்றைய சிந்தனையில என்ன சொல்லியிருக்கோம்? உடற்பயிற்சி, காயகல்பம் என்ற பயிற்சிகளை செய்து கொள்ள வேண்டும். சரி, இது எதுக்கு?
அதுக்கடுத்து dhiyanam செய்ய வேண்டும், அகத்தாய்வு செய்ய வேண்டும். அது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி. சரி, உடற்பயிற்சி, காயகல்பம், இது என்னென்ன? உடம்புல நோய் வராமல் இருக்கிறது, நோய் என்ற வழி, அதுல நாம் விழிப்போடு இருப்பதற்கு, அது வாழ்க்கையில் வேதனை இல்லாமல் இருக்கிறதுக்கு dhiyanam, தற்சோதனை, இது ரெண்டையும் வச்சுக்குவோம். இது ரெண்டும் அங்கே, இது ரெண்டும் இங்கே. ரைட். இப்போ இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உடற்பயிற்சி செய்து கொண்டால் உங்களிடம் இப்பொழுது இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும், தீர்ந்துவிடும் என்று சொல்லுகிறார். உடற்பயிற்சி செய்தால் இருக்கிற நோய்கள் எல்லாம் தீர்ந்து விடுமா என்று இல்லை. உடற்பயிற்சி எதற்காக maharishi கொடுத்திருக்காருன்னா, இனிமேல் அந்த நோய் என்பது தோன்றாமல் இருப்பதற்காக, தடை என்பது வராமல் இருப்பதற்காகத்தான் உடற்பயிற்சி. நீ உடற்பயிற்சி செஞ்சாலே நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு ஒரு ஒரு ஃபால்ஸ் நம்பிக்கை கொடுத்து, அதாவது உடற்பயிற்சியும் வேண்டும், உடற்பயிற்சி மட்டும் செய்தால் அப்படியெல்லாம் நோய் தீராது, உடற்பயிற்சி செய்தால் உங்க நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு அடிச்சு பேசுறது. அப்ப இதெல்லாம் ஏதோ ஒரு என்னத்தையோ அவங்க மார்க்கெட் பண்ணி அவங்க எதையோ அடைவதற்காக விரும்புகிறார்கள். அப்படி அல்ல, maharishi வந்து தெளிவாக கொடுத்திருக்கிறார். அதாவது உடற்பயிற்சி என்பது தினந்தோறும் நீங்கள் இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டத்தில் என்ன கெடுத்துக் கொள்கிறீர்களோ, இன்றைக்கு கெடுத்துக் கொண்டது நாளைக்கு அதை கொஞ்சம் சமன் செய்வதுதான் உடற்பயிற்சி. உடற்பயிற்சி நோய் வராமல் காப்பதற்காக. ஏற்கனவே வந்த நோய்க்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், அது எல்லாம் செய்தால்தான் அது நோய் போகும். அதற்கு நிறைய செயல் மாற்றம் இருக்கிறது, அதற்குன்னு சில மருத்துவம் இருக்கிறது, அதெல்லாம் பண்ணணும். அதே போல காயகல்பம் பண்ணினால் பரம்பரை நோய்கள் முழுவதும் போய்விடும். அப்படி பரம்பரை பரம்பரையில வரக்கூடிய அந்த ஒரு அழுத்தத்துக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் பரம்பரை நோய் முழுவதும் போயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. இது ரெண்டும் நாம வந்து அன்றாடம் நாம் இதுக்கு இந்த வலி வேதனைக்குள்ளாக நோய்க்குள்ளாக போகாமல் நம்மை காத்து கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இதை பார்க்க வேண்டும். மற்றபடி நம்மிடம் செயல் திருத்தமும் மற்ற உணவுகளில் மாற்றம், நடைமுறை வாழ்க்கையில் மாற்றம் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் எங்க வருகிறது? dhiyanam அகத்தாய்வில் வருகிறது. அதையும் செய்யணும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கற, இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது தப்பா? அதுல சரி, அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படி ரைட்டு. ஆனால் மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்? இது ஏன் இப்படி நாம் இதை இந்த இடத்தில் சொல்லுகிறோம் என்று சொன்னால், மன்றங்களில் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து கேட்கக்கூடிய அனுபவம், எனக்கு இது மட்டும் கொடுங்க போதும், எனக்கு அது மட்டும் கொடுங்க போதும் என்று சொல்லுகிறார்கள்.
இப்படி ஐயோ எனக்கு உடற்பயிற்சி மட்டும் கொடுங்க, எங்களுக்கு நோய் மட்டும் சரியானா போதும், அது மட்டும் கொடுங்க என்று சொல்லுகிறார்கள். எப்படி சரியாகும்? நீங்கள் தியானம் செய்யாமல், தற்சோதனை செய்யாமல், உங்களுடைய செயலை மாற்றாமல், உணவை மாற்றாமல், உணர்வுகளை மாற்றாமல் நோய் சரியாகவே ஆகாது. அப்ப முழுமையான பயிற்சி மட்டும்தான் அங்கு உதவும். அப்ப அந்த இடத்தில் இதை இதையும் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தியானம் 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 என்பது செயல் மாற்றத்துக்கு. தியானம் செய்தால் நமது கர்மயத்தில் இருக்க கர்ம வினையெல்லாம் போய்விடும். அப்ப சொல்றாரு ஒருத்தர், நான் இத்தனை வருஷமா தியானம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கர்ம வினையெல்லாம் போயிருச்சு. ஆனால் தியானம் பண்றாரு, ஆனா செயல் மாறவே இல்லை. மகரிஷியிடம் கேட்டால் அவர் என்ன சொல்றாரு? தியானம் பண்றாரு, செயல் மாறவே இல்லை என்று சொன்னால் அவர் தியானமே பண்ணவில்லை என்று சொல், அதுதான் அர்த்தம். நான் இவ்வளவு தியானம் பண்ணேன், இவ்வளவு மௌனம் இருந்தேன், அவ்வளவு காலம் அது இருந்தேன், இது எல்லாம் இருக்கிறார். ஆனால் அவர் எப்படி வாழுகிறார்? அன்பும் கருணையுமாக வாழ்கிறாரா? பொருளில் அளவு முறையோடு வாழ்கிறாரா? இவர் ஈகைத்தன்மையோடு வாழ்கிறாரா? இல்லை இவர் தேக்கத்தில் வாழ்கிறாரா? எப்படி வாழ்கிறார் என்பதை பார் அப்படிங்கிற. அப்ப அந்த அடிப்படையில இந்த வலி என்பது வேதனையே அல்ல. இன்னும் சொல்ல போனால் வேதனை என்று ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இல்லை, அத்தனையும் சோதனையே என்ற ஒரு சிந்தனை வேதாத்திரியத்தின் மூலமாக நாம் இன்று உணர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.